வணக்கம், நான் உங்கள் யோகா பூனை. இன்று நாம உடல், மனம், ஆன்மா சமநிலையில இருக்கும் சில சுலப யோகா ஆசனங்களை பார்க்க போகிறோம்.
இது பட்டர்ஃப்ளை போஸ் ஆசனம் ட்ரெயின். கால் பக்கங்களை சேர்த்து மெதுவா ஆட்டுங்க. சுவாசம் ஆழமா எடுங்க.
இது கோப்ரா போஸ். மார்பை மேல தூக்கி தோள்களை சுலபமா வைக்கங்க. சுவாசம் மெதுவா எடுங்க.
இது சீட்டட் ட்விஸ்ட் போஸ். மெதுவா சுவாசம் எடுத்து உடலை சுழற்றுங்க.
இது நம்ம ஹாப்பி பேபி ஆசனம் த்ரோன். முதுக தளர்த்தி பாதங்களை பிடிச்சு மெதுவா ஆட்டுங்க.
இதுதான் டவுன்வர்ட் பேசிங் கேட் ஆசனம். முதலில் உங்கள் கைகளை நீட்டி பின்பக்கத்தை உயர்த்துங்கள். சரி, இதுதான் வாரியர் போஸ். ஒரு காலை முன்புறம் வைத்து மற்ற காலை பின்புறம் நீட்டி கைகளை பரப்பி வையுங்கள். இப்ப நாம பத்மாசனம் உலா லோடஸ் போஸ் பண்ண போறோம். மெதுவா கால்களை மடக்கி உட்காருங்க. இப்ப நம்ம மரம் போஸ் செய்ய போறோம். ஒரு கால் மேல நிக்கணும், மற்ற கால் இப்படி மேல வச்சுக்கணும். சமநிலை முக்கியம்.
சரி, இப்போ நம்ம பாடி வார்ம் அப் பண்ணலாம். ஸ்ட்ரெச் அண்ட் பர்போஸ் போர்ட். மெதுவா பின்னோக்கி நீட்டுங்க. மூச்சை ஆழமா விடுங்க.
இதுதான் பாட்ரி போஸ். ஒரு கால்ல நின்று சும்மா பேலன்ஸ் பண்ணுங்க. கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்க மனசும் உடலும் இணைஞ்சிருக்கும்.
இப்போ விஸ்கர் டவுன் டாக் போஸ். கை கால் சரியாக வச்சு பின்னோக்கி நீட்டுங்க. ம்
டெய்ல் கர்ல் போஸ். வயிற்று பாகத்துக்கு நல்ல எக்ஸசைஸ் இது. மூச்ச உள்ளே இழுக்க மெதுவா கால் மேலே எடுங்க.
இதுதான் விஸ்கர் ட்விஸ்ட் போஸ். மெதுவா திரும்புங்க. ம்ம் ஒவ்வொரு சுவாசத்திலவும் முதுகு நீளச்சு ரிலாக்ஸ் ஆகணும்.
இப்போ சன் பவுன்ஸ் போஸ். கால முழுக்க எனர்ஜி வர்ற மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஒவ்வொரு மூச்சும் புதிய சக்தி தரும்.
சரி, இப்போ பர்ரிங் பிளாங்க் போஸ். இதுல பாடி பேலன்ஸ், ஆர்ம் ஸ்ட்ரெங்த் இரண்டும் இம்ப்ரூவ் ஆகும். ஸ்டேடியா இருங்க, மூச்சு விட மறக்காதீங்க.
இது கோப்ரா போஸ். மார்பை மேல தூக்கி தோள்களை சுலபமா வைக்கங்க. சுவாசம் மெதுவா எடுங்க.
இப்போ கைகளை பக்கத்துக்கு மெதுவா விரிச்சு நெஞ்சத்தை திறந்துக்கோங்க. ம்ம். உடம்புல இருக்கும் டென்ஷன் எல்லாம் கம்மியா போகும். கைகளை மேல நீட்டி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ம்ம் ரத்த ஓட்டம் சரியாகும், உடல் எடுக்கும், லேசா இருக்கும். நெஞ்ச தரையிலே மெதுவா அழுத்துங்க. ம்ம். தோள், மார்பு எல்லாம் நன்றா ஸ்டேபிள் ஆகும். ரிலாக்ஸ் ஆக சுவாசிக்குங்க. பக்கத்துக்கு மெதுவா வளைங்க. அஷ், உடம்பு நல்லா நீளும். சைட் ஸ்ட்ரெச் ரொம்ப வேணும் ரிலாக்ஸுக்கு. மூச்ச ஆழமா உடம்புக்குள்ள வாங்க. ம் வயிறு மெதுவா புழுங்கட்டும். வெளிய விடும்போது ரிலாக்ஸ் ஆகுங்க.
வால் சமநிலை முறுக்கு ஆசனம். உங்க வாளைய நேரா நிறுத்தி மெதுவா இடதுக்கு உடம்ப முறுக்கு. இப்போ வலதுக்கு.
லோட்டஸ் நாப் போஸ். கண்களை மூடுங்கலாம், மனச அமைதியா வச்சுக்கோங்கலாம். யோகா முடிச்சப்புறம் இப்படிதான் ரிலாக்ஸ் பண்ணணும். என் சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து என்னோடு இணைச்சிருங்க. என்னோடு இணைந்து நீங்கள் ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கலாம். நமஸ்தே. என் சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து என்னோடு இணைச்சிருங்க. என்னோடு இணைந்து நீங்கள் ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கலாம். நமஸ்தே.